இங்க மழை புழு புழுன்னு வரும்.
பொம்பளைய பாரு, பொம்பளை.
ஆம்பளைய பாரு, ஆம்பளைய.
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
நீ என்ன பேசுற?
உனக்கிட்ட பிரச்சனை ஒண்ணுன்னா உன்னைய கையை பிடிச்சிருத்தனா அப்புறம் தன்ராசு வெளியில வா, உன்னைய பார்த்து போறேன் பேத்து போறேன், உனக்கு இழிச்சா பட்டம் தர்றேன் அப்படின்ற பித்காலிச்சிருக்கி பொம்பளை.
என்கிட்ட நீ எதுக்கு பிரச்சனை பண்ற? இழுப்பியா சொன்ன. ஏ நிப்பாட்டு பேச்ச, நீ நிப்பாட்டு பேச்ச.
நாகரிக முதல்ல
எதுக்கு நோட்டீஸ் நீ தவற வாசிச்ச?
என்ன வாச்சே?
எதுக்கு வாசிச்ச?
சரியா வாச்சே, திருச்சி விச்சின்னு வாச்சே, வேற என்ன வாச்சே?
இல்லையே, அப்படி ஒண்ணு வாசிக்கல. பக்கம் மேல பேர தெளிவா சொன்ன.
ஆமா
ராஜபாட்டு ஸ்ரீபாட்டு நாரதரு போட்டுக்கிற மைக் செட்டு பேரை முத கொண்டு தெளிவா சொன்ன.
சரி.
ஆனா திருச்சி விஜய் நான் சொன்னேன். இப்ப மாட்டிக்கோ என்கிட்ட. எப்ப யூடியூப்ல எடுக்கிறீங்கல்ல, அந்த ஒரு இதை மட்டும் திருப்பி போட்டு காமி, காலையில உடனே போடு.
எப்ப விஜய் நீ வேணாலும் ரிவைண்ட் பண்ணி பாரு.
திருச்சி விஜய் நீ போடல, திருச்சி எக்ஸ்பிரஸ் எஸ் விஜி அதான் நோட்டீஸ்.
சொல்ல
ஆனா திருச்சி எக்ஸ்பிரஸ் வாச்ச.
செக்ஸ்ன்னு வாசிக்கிறேன்.
இதுக்கு நீ என்கிட்ட மண்டிக்கிட்டே ஆகணும்.
உனக்கிட்ட மண்டிடுறதுக்கு பேசாம ஒரு மத ஒட்டி பஸ் ஸ்டாண்ட்ல பண்ணி குட்டிக்கிட்ட மண்டிட்டு போயிட வேண்டி பிக்காளிச்சிருக்கி.
ஆஹா,
முகரே பாரு, முகரே.
ஏய் இதுக்கிட்ட மண்டிட்டாலும் நல்லா இருக்கும்.
ஆமாமா, நீ போ, நீ போ. பெண்ணை பாரு, ஒரு மேடையில ஒரு பெண்கள்லாம் தாய்மார்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு நாகரிகமான முறையில பேசு. ஆம்பளை தப்பா பேசினா கூட உலகம் ஏத்துக்கிறேன்.
சரி
ஜகஜமடா ஆம்பளையால தண்ணியை போட்டு ரோட்ல அம்மனை குண்டியா கூட கிடப்பாண்டா அப்படின்னு போயிடுறேன்.
சரி.
ஒரு பெண்ணு மட்டும் பத்து பேருக்கு முன்னாடி சபையில நின்று தப்பா பேசினான்னு வச்சுக்க, உன் தாய்மார்களே சொல்லுவாங்க, ஆம்பளை தான் புளுத்த உளுத்தா பேச்சா பேசுறேன், பொம்பளை இவ்வளவு பேசுறாடா, நல்ல வழக்கு மாத்த எடுத்துக்கிட்டு ஆங்கடா சாணியை கரைச்சு முழக்கு மாத்தல அடிக்க அப்படின்பாங்க.
ஆ ஆ ஆமா, இதுல அடிக்கவாங்க. இங்க இருக்கிற ஒருத்தரால எந்திரிச்சு திருச்சி விஜி வந்ததுல இருந்து அசிங்க பேசுனுச்சு.
ஆளுகளை பாரு. சரி.
போய் எங்க அம்மான்னு பேசுறேனா, இல்ல உங்க அம்மா உங்க பேசுவேனா, உன்னை அவனே இவனேன்னு பேசுறேனா, போட வாடான்னு பேசுறேனா, இல்ல வாடா போடான்னு பேசுறேனா, என்னுடைய நியாயத்தை எடுத்துடே என்னடா பண்றீங்க?
சரி சரி. ஏய், அவங்க பயலுக சும்மா சல்லவாரி பயலுக பூரா லீவ் விட்டோம்னா அவங்க குஷி குண்டி எழுக்கிது அவங்களுக்கு. என் வீட்டுல எல்லாம் பாத்துக்க, என் மகன் இன்னைக்கு வரும்போதே தெண்டை வச்சுட்டேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எனக்கு பேட்டு வாங்கி தாப்பான்னு அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு லப்பர் பந்து வாங்கி கொடுத்து தாப்பா என்னைய விட்டேன். இல்லைன்னா நாடகத்துக்கே விட்டுற மாட்டேன் போல, இல்லைன்னா ஊர்ல என்னைய கட்டி வச்சிருப்பாங்க போல. இந்த வா, வந்தவொடனே உன்னை இடிச்சனா, இல்ல உன்னைய கட்டி பிடிச்சனா, இல்ல உன்னையும் கோத்தவங்க நான் பேசுறேனா, வந்தவொடனே உன்னை வர்ணிச்சு பாடுன்னு கிட்ட வாப்பா.
இல்ல எதுக்கு வர்ணிக்கிற? நீ என்ன கட்டின புருஷனா?
டேய் மொட்டை, டேய் இந்த உன் கண்ணை ஜூம் பண்ணி வர்றா, மேல மேல ஏறி வாடா, அங்க உட்கார்றா போடா.
பாவம் நல்லா இருக்கு அந்த புள்ள. எங்கடா வந்து பாத்துட்டு இருக்க குரு குருன்னு இதைய?
எத்தனை மார்க் படிக்கிற? வந்தாண்டா ஃபர்ஸ்ட் மார்க் நம்ம ஸ்கூல்லயே.
எதுக்கு நீ என்ன வர்ணிக்கிற?
இந்த உன்னைய வர்ணிச்சு பாடுறது தப்புன்றியா?
இங்க பாரு தன்ராஜ்,
இங்க வா, ஒரு விஷயம் சொல்லு. இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும், உன் தாய்மார்கள் பெரிய ரொம்ப ஊர்வசியா கூட இருக்கட்டும், இங்க உட்கார்ந்து இருக்க மாதிரி ஆம்பளை நாங்க வார்த்தை சொல்லணும், இந்த அக்கா சூப்பரா இருக்கணும், அந்த பொம்பளை புள்ள சூப்பரா இருக்கடான்னு. நாங்க சொல்லணும்னா உன்னை நாய் கூட நக்காதடி சண்டாளி மகளே.
ஆமா ஆமா.
நக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க நக்க
ஏய், குட்டத்துல வச்சுக்க குறும்பி அந்து வர அந்து
விட்டு தள்ளி வச்சுக்கா, முகர அடிச்சுட்டு போயிருவேன்.
உனக்கு போட்டேன்னா பாப்பட்ட பிருந்தனுங்களையும் பாத்துக்க.
நான் புடிச்சனா அண்டடை டண்டனக்கர டனக்கடக்கர டண்டனக்கர டனக்கடக்கர ஆடிடும்.
போத்தா இருக்க வீடு இல்லாத பயமாலே, போத்தா உடுத்த துணி இல்லாத பயமாலே, போமா ஊந்துக்கு ஏந்து கொடுத்த பயமாலே,
வாய இல்லாத வீணா போன பயல, போற விலகாத பயல, போற பக்கடாக்கு பிச்சைக்காரிய கடை சொல்லி போனவன போற அதுக்கு இத தூக்குன பயல
போமா காரா காலத்துக்குள்ள பயமாவல போமா சூட முட்டாக்கி ஆல்ரவுண்டுக்காரன் வச்சிருந்தவள.
போற அதுக்கு அந்த பிள்ளைய தூக்கி போட்டு பண்ணவன.
ஆள போமா அக்கா மக்களை மைசூர் பாக்கு மைச்சட்டுக்காரன் வச்சிருந்தவள.
நீ வீணா போன பையன், விளங்காத பையன், ஒல்ல மாதிரி பையன், முடிச்ச.
அடிவாடி கடலை முட்டாக்கி மிருதக்காரனை வச்சிருந்தவள.
ஐயோ
அடி கொக்கோச்சுக்கு பெட்டிக்காரன் வச்சிருந்தவள. பேச்சு பேச்சு
ஐயோ
என்னமா என்னமாச்சு?
பொழந்துடைய பொழந்து.
விஜி விஜி
அக்கா மக்கா
ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே.
யாருமா உன்னை மோசம் பண்ணது?
டேய் என்னாச்சு?
ஐயோ
டேய் எது மண்மொழி பாம்பு பூந்துருச்சாடா?
ஐயோ, இத்தனை வருஷம் மேடையில எந்த பப்புனு என்ன பார்த்து கேட்க கூடாத கேள்வி எல்லாம்.
அப்படி என்ன கேட்டாரு உன்னைய?
ஆல்ரவுண்ட வச்சிருக்கேன் அப்பல மனசு ஒத்துக்குவேன், மிருதங்க வச்சிருக்கேன் நான் மனசு ஒத்துக்குவேன், போய் போய் பெட்டிக்கார வச்சிருக்கேன்னு என்னைக்கு நீ சொன்னியோ இனிமே உன் முகரையிலேயே முழிக்க மாட்டேன்.
ஐயோ
தன்ராஜ், நாளைக்கு காலையில போய் உன் பேரை நான் எழுதி போடல, அமைப்பாளரை கூப்பிடு, நாடகத்தை நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, நாடகத்தை நிப்பாட்டு.
நல்ல என் பேரை மட்டும் சேர்த்து எழுதி போடாத, பெட்டிக்காரர் ராஜசேகரன் பேரையும் சேர்த்து. ஏய் என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
ஏப்பா பிரகாஷ், இங்க என்ன
என்ன அவன் அங்க முட்டை விட போயிட்டான்.
விஜி, உனக்காண்டி நான் இருக்கேன், கவலைப்படாத.
மேல
நீ இருப்ப
நீ இருப்ப நீ இருப்ப அந்த பிள்ளை இருக்கணும்ல. நீ நல்லா தான் இருக்க நினைக்கிற. இங்க வா, இங்க வாரு.
மேடையில எப்பேற்பட்ட கேள்வி,
ஏ என்ன மேடையில உன்னைய போட்டுக்கிட்டு புடுங்குறாங்க?
உன் முகரைய பாரு, எப்படி என்னை சொல்லலாம்?
ஆளுகளை பாரு.
நான் சொல்ல முடியுமா? நீ அந்த டான்ஸ்கார பிள்ளைய வச்சிருந்த, இந்த டான்ஸ்கார பிள்ளைய வச்சிருந்த, அந்த பிள்ளைய வச்சிருந்த, இந்த பிள்ளைய வச்சிருந்த, நான் லிஸ்ட் போடவா?
என்னத்த சொன்ன? சரி, ஏன் எத்தனை பேர் நம்பர் என் செல்ல இருக்கு நோண்டி பாரு.
அப்ப என் செல்ல எத்தனை பேர் நம்பர் இருக்கு?
ஒரு நம்பர் கூட இல்லாம தானே தெரியுறேன். உன்னை எல்லாம் கட்டிக்கிட்டு போனா வீடு வழங்க மாட்டியாத்தா?
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டா குடும்பம் உருப்படுமா?
நீங்க உன்னை கட்டிக்கிட்டு வந்து என் வீட்டுல தலைவாசப்படியில காலை தூக்கி வச்ச வக்க மக்களங்க ஆத்தானை அப்படி தூக்கிடுவ சண்டாளி மகனே.
என்ன சொன்னீங்க?
ஆமா,
என்ன சொன்னீங்க?
என்ன
ஏய்
என்ன சொன்னீங்க?
சொன்னியன்னு சொல்லு.
என்ன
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 சொன்னீங்க?
சொன்னிய?
சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க? அடி ஒரு சண்டாளி மகனே.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
யாரா அவ? என்ன சொன்னீங்கன்னு கேளு. நீ வாட்டுக்கு வேற மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்க.
என்ன
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, உன் கையில கஞ்சி வாங்கி குடிச்சோம்னா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
நீ குழம்பு வச்சு கொடுத்தாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏ அப்படியெல்லாம் சொல்லாத. நான் சமைச்சேன்னு வச்சுக்க என் ஊரே மணக்குண்டி.
யாரு சொன்னா? ஆஹ் மன குண்டி. இந்த மாதிரி நீ சொல்ற இல்ல, அப்ப நீ சமைச்சா நல்லா ருசியா இருக்க.
ஆமா, எவ்வளவு ருசியா சமைப்பேன்.
ஆம்பளை
எஸ், நான் சமைச்ச கையில சாப்பிட்ட ஆளை கேட்டு பாரியா.
உனக்கு உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்த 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 தாய்மார்களும் சேர்த்து சொல்றேன். ஆம்பளை ருசியா சமைப்பானா பெண்ணு ருசியா சமைப்பாளா?
என்னைக்குமே பெண்கள் தான் நாக்குக்கு ருசியா சமைப்பேன்.
ஐயா ஏய் நீ என்கிட்ட கையை கொடுத்தா பறிச்சிடலாம், வாயை கொடுத்தா சிக்கிடுவேன்.
ஐயா, நீ பேசுற பேச்சு பேசாத. என்கிட்டயே அதான், நீ வாயை கொடுத்தா தப்பிக்க முடியாது.
இந்த நான் சொல்றதை கேளு.
சொல்லுங்க.
ஆம்பளை ருசியா சமைப்பானா பெண்ணு ருசியா சமைப்பாளா?
என்னைக்குமே பெண்கள் தான்.
ஆம்பளை நாங்க தான் ருசியா சமைப்போம்.
அப்படி கிடையாது. நீங்க சொன்னா நான் ஏத்துக்கணுமா?
இப்ப உனக்கு சொல்றேன், நீ சமைக்கலாம்.
சொல்லுங்க.
ஒரு புருஷனுக்கு நீ பெத்த பிள்ளைக்கு அந்த குடும்பத்துக்கு மட்டும் சமைக்கலாம். இப்ப இத்தனை பேருக்கு முன்னாடி அன்னதானம் நடந்துச்சுல, இங்க ஆம்பளை மாஸ்டரா இருந்தாலுமா இல்ல பொம்பளை மாஸ்டரா இருந்தா நீ?
சரி, யாருங்க பதில் சொல்லுங்க கேட்டா.
ஐயா நீங்க சொல்லுங்க. இந்த கருவபாண்டி வம்சாவளி ஐயா நீங்க சொல்லுங்கய்யா.
யாரு?
ஆம்பளை தானே மாஸ்டரு, நீ பொம்பளை எதுக்குன்னு தெரியுமா இருந்த?
உங்க ஊர் பக்கத்துக்கு இருக்க.
ஆ
வெண்டிக்காய் இருக்க, கத்திரிக்காய் இருக்க, உருளைக்கிழங்கு இருக்க, டேபிளை துடைக்க, வெங்காயத்தை உரிக்க, அடியே பாத்திரம் மண்டம்லாம் கடைசியில குப்புறக்கு போட்டு புருட்டு புருட்டு புருட்டுன்னு தேய்ச்சி கழுத்திக்கிட்டு போதே இருக்க.
சரி, இருங்க வரேன்.
ஆமா, ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் சமைக்கணும் வச்சுக்க, அங்க ஆம்பளை தான் மாஸ்டரா இருப்பேன்.
அப்படி இல்ல, ஆம்பளை வெங்காய மாஸ்டர் மாஸ்டர் இருந்தாலும் கோவம் வரட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
ஆமா,
நீங்க சொன்னீங்களே உங்க வாயாலேயே வாயை கொடுத்து இதை புண்ணாக்கிக்கிட்டேன்னு.
எத
நீங்க வெங்காய நக்க, நீங்க தக்காளிய நக்க, நீங்க இலைய எடுக்க, நீங்க காய நக்க அப்படின்னு இப்படி நாங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தாதான் நீங்க அப்படியே நின்னுக்கிட்டு நல்லா சொட்ட வாழை குட்டு மாதிரி விட்டுக்கிட்டு கரண்டிய வச்சு கிண்டுவீங்க.
சரி, ஐயோ ஐயோ, ஆம்பளைக்கு பூரா நாங்க கை ஊரா குஷ்டம். எங்களுக்கு கத்திரிக்காய் கத்திரிக்காய் வெண்டிக்காய் நறுக்க தெரியாது.
ஏன் பண்ணிக்கிட்டு அலைய வேண்டியதானே, அரைக்க வேண்டியதானே?
இந்த அம்மா நந்து நறுக்கி கொடுத்தா தான் நாங்க குழம்பு புழு புழு வைக்கணும்.
முகரைய பாரு, பேச்சு பேசுற வாயாகிட்ட உன் முகரைய பாரு, வாய வழியா அப்படி பேசுற, உன் வாய பாரு, கண்ணாடியில பாரு.
பீத்த சிரிக்கி மொகரே பாரு, மொகரைய நான் நான் வாய பாரு, நான் அடிய வாய் வாயில நாய் கூட பேயாது.
ஆமா, உன் வாய நாய் கூட போகாது.
வாய பேயாது.
வாய எப்படி பேசுற?
என்ன நீ வச்சுக்கிட்டு இங்க பாரு, நாய் திறக்காது. நாய் கிளம்பிருச்சு. அந்த நாய் இந்த கொச்சி நாய் கிளம்பிருச்சு. உனக்கு எனக்கு டேய் இங்க வா, நாய் திறக்குது. இங்க பாரு, இங்க பாரு. ஆ ஆடா, நீ அக்கா இல்லடா அந்த பிள்ளை உனக்கு. அதே தம்பி நீ வச்சிருக்க, பாதுகாப்பா வச்சிருக்கேன்னு சொன்னேன் மொத்தம்.
ஆல்ரவுண்ட வச்சிருக்கேங்கிறாப்ல, பெட்டிக்கார வச்சிருக்கேங்கிறாப்ல.
ஆமா ஆமா, அவர் பெட்டிக்காரர் உனக்கு என்ன மாமா வேணும்ல?
எனக்கு மாமாலாம் கிடையாது, அந்த ஆளை யாருன்னே தெரியாது எனக்கு.
சரி இருக்கட்டும். உனக்கு எனக்கு சொத்து தரலா இல்ல வாய்க்கிற வச்சுட்டேன் குடுக்கல வாங்களா இல்ல என் பொண்டாட்டியா உன்னை வச்சிருக்கனா குடுக்கல் வாங்கலான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல இல்ல. ஏய்
என்ன தொழில் பண்ற?
ஏய், பொம்பளை பிள்ளை மேடையில பார்த்து என்ன தொழில்னு கேக்குற?
ஏய் என்ன என் தொழில் தானே கேட்டேன்.
யூடியூப்ல வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன அந்த தொழில பண்ற?
ஏ எந்த தொழில சொல்ற? நீனா கீழ்த்தரமா இறங்கிட்டு இருக்க.
நீங்க எதுக்கு அப்படி கேக்குறீங்க? என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
சரி சரி, என்ன பிசினஸ் பண்ற?
சொல்லவா?
சொல்லு.
உங்ககிட்ட மட்டும்தான் சொல்லுவேன்.
அப்படித்தான் சொல்ற. ஆயிரம் பேர்கிட்ட சொல்லிட்டு ஆயிரத்தி ஓராத ஆளா வந்து என்கிட்ட சொல்ற.
என்ன பண்றது,
நாங்க நினைச்சுக்கிற வேண்டியதை நம்மள்ட்ட முத முத சொல்லுதுன்னு.
அப்படித்தான் முத முதல்ல சொல்ல வேண்டி இருக்குது.
சரி, என்ன தொழில் பண்ற?
நான் ஏழு வயசுல இளநி வித்தவ,
ஏழு வயசுல ஏழு வித்தவே
பதினாறு வயசுல வளைச்சு நின்னவ. நான் ஏறு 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 தன்ராஜி ஏறு, முட்டுச்சா ஏறு, நிமிந்து ஏறு, தில்லா ஏறு, உக்காந்து ஏறு.
ஏறாதவள மேலே
என்ன ஆச்சு? கொட்டை ஏறிடுச்சா?
இழந்த பழுத்துருச்சு, இழந்த பழுத்துருச்சு.
ஏறாத மலை மேல இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
நான் இதுல ஏறி
நான் இதுல ஏறி
மூச்சு திணறி
இதுல ஏறி
எப்ப என்னத்தை காய்ச்சடிச்சாலும் சரி, என்னத்தை முடியாம இருந்தாலும் சரி,
நாய் இழுத்துக்கிட்டு கிடக்குற மாதிரி.
நாயோட ஆசை பீயோட செத்த நேரம் தானே.
என்ன பண்றது? ஏறு.
என்னத்தை கொண்டு போறோம்? உளுப்பட்டுமா எசப்பா படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா விளவாழ தண்டுகளா.
அடி மாங்குளத்து கரமேல
மயிலுலத்தும் சின்னவளே மயிலுலத்தும் சின்னவளே. விஜய்க்கு கொண்டைய பாருங்க, இவளை விட்டு கொண்டையே இத்த தண்டி இருந்துச்சுன்னா
அத பாத்தி நான் செத்துருவேன்.
எனக்கு தேவை மசுரா. வேணாப்பா நீ அக்கா நீனே வச்சு காப்பாத்திக்கப்பா. எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா. ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
விழுதமதா ஆட்டாத கண்ணு கூசுதா கூசுது கண்ணு. விழுது மதி நகரம் தன்னே நானே நானே நானே.
விழுது மதிலாகிற தன்னே நானே தானே நானே.
கொண்ட மலை கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட கொண்டா விட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு குலசாமி கோயிலுக்கு
வந்திடுவோம்.
வச்ச பார்வை தீராதடி மச்சங்குரி மாறாதடி.
பார்வை திரதடி மச்சங்குடி மாறாதடி.
கேட்டீங்க வந்தனோ உசரா சந்தனோ. வச்ச பார்வை தீராதடி மச்சங்குரி மாறாதடி. வச்ச பார்வை தீராதடி மச்சங்குரி.
மாறாதடி.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவல்ல.
ஆமாமா ஆஹா ஆஹா
அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவல்ல. அட என்னமா ஆயிரம் மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு
ஆயிரம் மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேர்ல,
கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல.
உன்னை கை பிடிச்ச கொண்டாடுவேன் ஊர்ல தெருல. ஆயிரம் மீன் துருவால் நமக்கு துணி, பட்டணத்தில் சிலுக்கு துணி, பெறமாகிட்டத்து தார பக்கத்துல வாடி.
பத்தி கர வேட்டி கட்டி பத்து தரம் சுத்தி வந்தாலும் பத்து தரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
அஞ்சு முட்டா செல்ல கட்டி,
பட்டு வண்ண
அஞ்சு முட்டா செல்ல கட்டி,
பட்டு வண்ண
கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு புல வாரியா. I love you.
அப்படின்னா என்னங்க?
உன்னை காதல் பண்றேன்.
நிஜமாவா காதல் பண்றீங்க?
ஆமா, கிட்டவா,
ஏன் கிட்ட வந்தாதான் காதல் பண்ணுவீங்களா?
எட்ட நின்றுக்கிட்டு பண்ண முடியாது.
ஏங்க பண்ணுங்க.
வா, அதுக்குன்னு நான் சவுத் ஆப்பிரிக்கால தான் வந்திருக்கேன்.
போயிட்டு தான் வரணும், வேற வழி இல்லை.